மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை புறநகர் பகுதியான சீனிவாசபுரத்தில் இருந்து அக்களூர் செல்லும் பாதையில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த எழுபது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அவர்கள் வீடுகளுக்கு செல்லும் பாதையை மற்றொரு சமூகத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் வேலி வைத்து அடைத்து விட்டனர். இதன் காரணமாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மயிலாடுதுறை திருவாரூர் நெடுஞ்சாலையில் இரவு நேரத்தில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக போக்குவரத்து இரண்டு மணி நேரம் பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த மயிலாடுதுறை வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்தை நேரில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படாததால் இரவு ஒன்பது மணிக்கு தொடங்கிய சாலை மறியல் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டமானது திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் மறியல் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. இதனால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் நின்று போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நூத்தி எட்டு உடுப்பா, நூத்தி எட்டு உடுப்பா.
ஹெச்டி குவாலிட்டியாண்ணா.
அது வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் உள்ளவங்கள்ட்ட இப்போ சில சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த இடத்த வாங்கிட்டு இப்போ அந்த அந்த ஏரியாவுக்குள்ள வழியை அடைச்சி வச்சுக்கிட்டு இங்கே வழி கிடையாது, இந்த ரோடே கிடையாது அப்படின்னுட்டு எங்களுக்கு இப்ப ரோ- ரோட்டை அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த அதை அதை வந்து எங்களுக்கு அந்த அந்த இடத்த ரோடு எங்களுக்கு வேணும். அதை அதுக்காக தான் இப்போ இந்த சாலை மறியல் நடக்குது.
ஆறு இளையராஜாங்க. எனக்கு அக்களூர் கலைஞர் காலனி. நாங்கள் வந்து நாங்கள் பரம்பரையாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிசி தெருவுலேருந்து எஸ்சி தெருவில் ஒரு இடத்த வாங்கினாங்க. அப்புறம் திரும்பி இன்னொரு இடம் வாங்கினாங்க. ஆனால் இவங்க நாலு இடத்த பிசி ஆள் வந்து எஸ்சி தெருவில் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ரோட்டை அடைச்சிக்கிட்டாங்க. அது எங்களோட ரோடு, அவங்களுக்கு வந்து கொல்லை பக்கம்தான், வழி கிடையாது. இப்போ அந்த இடத்த வாங்கினதுனால இது எங்களுக்கு சொந்தம்னு அடைச்சிக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து சுத்தமாக ரோட்டை அடைச்சிட்டாங்க. அந்த ரோட்டை எங்களுக்கு மீட்டு தரணும். அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து சாலை மறியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.